ஆ
பிரைம் மினிஸ்டர் வந்து இன்றைக்கு வர போகிறாங்க, தியானம் பண்ண போகிறாங்க. அது எந்த அளவுக்கு ப- வந்து ஒரு இது எதற்காக இங்கே வந்து சென்னை தமிழ்நாடு தேர்ந்தெடுத்திருக்காங்க?
இது ஒரு இல்ல அரசியல் ஒரு ஸ்டண்டா சார்?
இதில் கேள்வி கேட்குறதுக்கே ஒன்றும் இல்லையே. அதாவது மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இன்றையோட தேர்தல் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலமாக தேர்தல் நடந்த அந்த தேர்தலானது நிறைவு பெறுகிறது. அவங்க போன வருஷம் கூட தேர்தல் முடிஞ்சோடனே தன்னுடைய தியானத்திற்காக உத்தரகண்டில் போயிருந்தார். இந்த முறை நமக்கெல்லாம் பாக்கியம், தமிழ்நாட்டில் இருக்கிற கன்னியாகுமரிக்கு வருகை தந்திருக்கிறார். விவேகானந்தர் அவர்கள் இங்கு வந்து தியா தியானம் செய்துவிட்டு இங்கிருந்து அமெரிக்காவுக்கு சென்றார். அந்த நாளில் தான் இன்றைக்கு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இங்கு வந்து மூன்று நாட்கள் தங்கியிருந்து அவர் முழுமையாக தன்னுடைய தியானத்தில் ஈடுபட இருக்கின்றார்கள்.
இல்ல தேர்தல் விதிமுறை மீறலா சார்? அதாவது எதிர்க்கட்சிகள் மம்தா பானர்ஜி
இதில் எப்படி கோயிலுக்கு போகிறது எப்படி வந்து ஒரு தேர்தல் விதிமீறலாக இருக்க முடியும்? தேர்தல் விதிமுறைகள் எப்படி இருக்க முடியும்?
இல்ல டிவியில் ஒளிபரப்பக்கூடாதுன்றாங்க. டிவியில் ஒளிபரப்புனா அது வந்து ச- அரசியல்
ஏங்க, அரசியல் எதிர்க்கட்சிகள் ஏற்கனவே தோல்வி பயத்தில் இருக்கிறார்கள். அவங்க எதிர்க்கட்சிகள் வந்து எதையாவது சொல்லணுன்றதுக்காக எல்லா விஷயத்துலேயுமே கருத்து சொல்லக்கூடாது.
சார்
இது வந்து பிரதமர் அவர்கள் அவர் வந்து கோயிலுக்கு சென்று அவர் அங்கே தியானத்தில் இருப்பதை இது யாராலும் எப்படி தடுக்க முடியும்?
சார், திமுகவை சார்ந்தவங்க வந்து சார்
சார் இப்போ அண்ணாமலை அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டு அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டுக்கு ஜெயலலிதா வந்து இந்துத்துவவாதின்னு அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டுக்கு ஜெயக்குமார் வந்து நேற்று ஒரு ஆடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அதை வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்துத்துவவாதியே இருந்திருக்கான்னு பேசவில்லை அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, உங்களுக்கே தெரியும், மறைந்த தமிழக முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் தமிழகத்தில் எவ்வளவு ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டார்கள், எவ்வளவு கோயில்களை அவங்க வந்து புனரமைத்தார்கள், எவ்வளவு கோயில்களை அவர் வந்து கும்பாபிஷேகம் செய்தார்கள், எத்தனை கோயில்களுக்கு அவங்க விசிட் செய்தார்கள் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். அது மட்டுமில்லை, அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்பது இந்தியாவில் இருந்த ஒவ்வொருவருடைய எண்ணமும் கனவாக இருந்தது. அதில் அம்மா அம்மா அவர்களும் அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று உறுதியாக இருந்தார்கள். அதே மாதிரி you uniform civil கோடு வேண்டுமென்று சொன்னார்கள். அதே போல் ஆர்டிகிள் முந்நூற்றி எழுபதை எப்பொழுது எடுக்க போகிறீர்கள் ராஜ்யசபாவில் அம்மா அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதனால் அம்மா அவர்கள் தொடர்ந்து அவர்கள் வந்து நம்மளுடைய இந்துத்துவா மேலேயும் ஆன்மீகத்தின் மேலேயும் நம்பிக்கை கொண்டவர்களாக தான் இருந்து கொண்டு இருந்திருக்கிறார்கள்.
சார் நேற்று வந்து திமுக திமுக சார்பில்
சார், காந்தியை கொன்ற சவர்கருக்கு நாடாளுமன்ற மையத்துல ச- உருவப்படம் வச்சிருக்காங்க. அதுவும் காந்தி உருவப்படத்தை பக்கத்துலேயே வச்சிருக்காங்க. இதை மக்கள் மன்னிக்க மாட்டாங்க அப்படின்றத ஒரு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, சாவர்கர் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர். அவர் வந்து சுதந்திரத்திற்காக பாடுபட்டது ஒரே காரணத்துக்காக ஜெயிலில் போட்டாங்க. ப பல ஆண்டுகள் தன்னுடைய அந்த அந்தமான் ஜெயிலில் இருந்தவர். அவர் சுதந்திரத்தில் போராண்டின அத்தனை பேரையும் கௌரவிக்க வேண்டும் என்பதுதான் கௌரவித்திருக்கிறார்கள்.
இல்ல சார், வி கே பாண்டியனை வந்து தொடர்ந்து பிஜேபி வந்து ஒடிசால விமர்சித்து வருது. அதாவது ஒரு இல்ல ஒரு தமிழ்நாட்டை நாங்கள் ஆளக்கூடாது அப்படிங்கிற ஒரு அந்த கருத்தை வந்து இப்போ பிரதமரும் சொல்லியிருக்காங்க, அமித்ஷாவும் சொல்றாங்க.
ஏங்க, அது வந்து ஒரிசா விஷயங்க. ஏன் அதை பற்றி நீங்கள் இங்கே ரொம்ப கவலைப்படுறீங்க?
அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்? ஏன்னா ஒரு இனவாத கருத்தா
ஏங்க வந்து த நீங்கள் இது எப்படிங்க இனவாதமாக பார்க்குறீங்க? எனக்கு புரியல. நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரிசாவினுடைய அரசியல் அதை பற்றி பேசும்பொழுது இங்கே இருக்கிறவர்கள் ஏன் ஒரு பொய்யான தகவல்களை சொல்லுகிறார்கள், ஒரு பொய்யான தகவல்களை பரப்புகிறார்கள் என்பது அவர்கள் வந்து அங்கே என்ன சொல்கிறாங்க? முத் முத் முதலமைச்சரை அங்கே இயக்குவது ஒரு அதிகாரி, அந்த அதிகாரி தவறான செயல்களில் செய்து கொண்டிருக்கிறார் என்பது தான் அங்கே எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதை இங்கே நம்ம ஏன் அதை பற்றி கவலைப்பட வேண்டியிருக்கிறது?
அந்த சென்னையில இந்த
இதை பற்றி விவாதிக்க வேண்டிய அவசியம் என்னன்றது கூட எனக்கு தெரியவில்லை.
சார், அந்த ஆடியோல குறிப்பிட்ட விஷயத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நீங்க சொல்றபடியா இந்து ஆக்சுவலி பாபர் கோயில் விஷயமா இருக்கட்டும் சரி, த்ரீ செவன்டியா இருக்கட்டும் சரி, பொது சிவில் சட்டம் நிறைய ஆதரிச்சு பேசுறதா அந்த ஆடியோல வந்து இல்ல சார், ஆடியோல வந்து தெளிவா இருக்கே சார்.
நம்ம பொறுத்து. ஆனால் நான் இதுக்கு தெளிவாக விளக்கம் சொல்லிட்டேன்னா, இது கோர்ட்டு கிடையாது ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு. நான் வந்து இது வந்து கோர்ட்டு கிடையாது ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு. நான் வந்து என்னுடைய நிலைப்பாடை சொல்லியிருக்கேன். அம்மாவுடைய நிலைப்பாடு என்னன்றதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அம்மா அவர்கள் ஆர்டிகல் முந்நூற்றி எழுபதை வந்து ஆதரித்து பேசியிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் பல ஆலயங்களை புனரமைத்திருக்கிறார்கள் என்பது நாம் அனைவருக்கும் அறிந்தது. இதில் எந்த இதுவும் கிடையாது.
சார் இல்ல சார், பட் அவங்க கொடுத்த ஆடியோ மாதிரி நம்ம கிட்ட ஏதோ இல்ல சார், இவங்க வந்து பேசுறான்னு சொல்லிட்டு அதிமுக சார்பில் ஒரு ஜெயக்குமார் வந்து ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்காங்க.
இந்த பதினேழு சிறுமிகள் வந்து
அவங்க பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஏதாவது, ஏன்னா அவங்க வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு
ஏங்க நேற்று கூட நியூஸ் பேப்பர் எவ்வளவோ நியூஸ் ஆடியோக்கள் இருக்கிற.
சார் செய்தி பேப்பர்கள் வரது வேற, ஆதாரப்பூர்வமா
ஏங்க இதுக்கெல்லாம் எதுக்குங்க ஆதாரம்? இதுக்கெல்லாம் எதுக்கு ஆதாரம்? அம்மா வந்து பேசுனது சட்ட ராஜ்யசபாவில் குறிப்பில் இருக்குது, போய் எடுத்து பாருங்கள் போங்க.
ஏன்னா அவங்க ஒரு
இல்ல
ஏன்னா ஒரு முன்னாள் முதலமைச்சர் அவங்க.
ஏங்க நான் தான் சொன்னேன், இது கோர்ட்டு கிடையாது தம்பி ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு. அவங்க ராஜ்யசபாவில் பேசியிருக்காங்க, ராஜ்யசபாவில் ஆவணங்களில் இருக்கிறது, செய்தித்தாள்களில் வந்திருக்கிறது. இதை விட வேறு என்ன ஆதாரங்கள் வேண்டும்?
செ- செ- சென்னையில ஒரு பதினேழு சிறுமிகள் வந்து இந்த பாலியல்
அதில் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தமிழக அரசாங்கம் உண்மையான குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேலே தீவிரமான நடவடிக்கை எடுத்து தமிழக அரசாங்கம் மெத்தன போக்கோடு இல்லாமல் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய.
தமிழக அரசுடைய இப்ப இப்ப இருக்கக்கூடிய இந்த சட்ட ஒழுங்கை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஒரே நாள்ல ஆறு கொலை
சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே. இங்கே வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்று ஒன்று இருக்கிறதாகவே தெரியல. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு போக்குவரத்துறை ஊழியருக்கும் ஒரு காவலருக்கும் பிரச்சனை. இது வந்து அரசாங்கம் என்ன செஞ்சுருக்கணும்? இரண்டு பேரையும் சரியான முறை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அதை விட்டுட்டு கட்ட பஞ்சாயத்து, ஒரு அரசாங்க அதிகாரிகள் இரண்டு செயலா தலைமை இரண்டு துறைகளுடைய செயலாளர்கள் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணி நீ நானும் சமாதானமாக போகிறது என்னது இது? அரசாங்கம் எந்த அளவுக்கு இன்றைக்கு முதலமைச்சர் செயலில்லாத செயல்படாத முதலமைச்சராக இருப்பதெல்லாம் இது ஒரு உதாரணம். தமிழ் இன்றைக்கி சென்னையில் எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பெண்கள் கற்பழிப்பு, அதே போல் சிறுமிகள் கற்பழிப்பு, அதுபோல் ஊர் ஊருக்கு கஞ்சா, ஊர் ஊருக்கு டாஸ்மாக் கடை, இதுதான் இங்கே சட்டம் சந்தி சிலி சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன்.
கடந்த போடப்பட்ட வழக்குகள் அனைத்தும் சார்,
இந்த ஜூன் நாலு
அது மட்டும் இல்லாமல்
மாநகர பேருந்துல போடப்பட்ட வழக்கு
மக்கள் பல்வேறு நேரங்களில் welcome Modi, welcome Modi, welcome மோடின்னு சொல்கிறாங்க.
திமுக சார்பில்
தமிழ்நாட்டில் பிரதமருக்கு ஒரு மிகப்பெரிய அபரிதமான ஆதரவு இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் எப்பொழுதுமே பிரதமர் மேலே ஒரு பெரிய தனிப்பட்ட முறையில் அவர்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார், அன்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, உலக மகா நடிகன்னு மரியாதை இல்லாமல் அவன் இவன் சொல்கிறாங்களே பிரதமரை, அது இந்த அளவுக்கு நீங்கள் எப்படி?
இதுதான் அங்கே ஒரு அரசியல் அநாகரிகம் எப்படி இங்கே வந்து தரம் தாழ்ந்து போயிருக்கிறது என்பது திமுக காரர்களுடைய அவர்கள் தங்கள் தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும். ஒரு பிரதமரை வந்து அவர்கள் எப்படி முறையாக கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்பது
சார்
சார் ஜூன் நாலு
அனைவருடைய
மாநகர பேருந்து மேல போடப்பட்ட வழக்குகள் அனைத்துமே வாபஸ் வாங்கப்பட்டிருக்கு. குறைகள் இருந்ததுனால தான் வழக்குகள் போடப்பட்டது. ஆனா போடப்பட்ட வழக்குகள் வந்து திரும்ப பெறப்பட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
அதுதானே சொன்னனே, முதலமைச்சர் வந்து செயல்படாத முதலமைச்சராக இருக்கிறார். ஒரு இரண்டு அதிகாரிகளுடைய பிரச்சனையை எப்படி அதை செய்ய சால்வ் செய்ய வேண்டும், அதை விட்டுட்டு நான் ரெண்டு பேரும் கட்டிப்பிடிச்சி ஒரு வீடியோ போட்டு இது என்ன இது கட்ட பஞ்சாயத்து உள்துறை செயலாளரும் போக்குவரத்து துறை செயலாளரும் அவங்க செய தலைமைச் செயலாளரும் ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்த நிகழ்வாக தான் நான் இதை பார்க்குறேன்.
சார் ஜூன் நாலு தமிழகத்தில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்தியா முழுக்க ஓகே, தமிழகத்தில் எப்படி இருக்கும் உங்க நம்பிக்கை என்ன?
தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய வரலாற்றை படைக்கப் போகிறது. ஜூன் நான்கு அதற்கு நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு அபரிதமான வெற்றியை நாம் பெறப்போகிறோம்.
சார், ஜூன் நாலு தான் பிரதமருக்கும் பாஜகவுக்கும் கடைசி நாள் என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க
ராகுல் காந்திக்கு தான் அதுக்கு வந்து இன்றைக்கி அரசியலில் அவர் வந்து காணாமல் போகக்கூடிய நாள். அந்த நாள் அவர் வந்து ஏற்கனவே காங்கிரஸ் நாற்பது தொகுதிகளில் கூட வரும், வராது. இப்போ நாலு நாலு தொகுதியிலையாவது வருமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுக்கு ஜூன் நாலு விடை தெரிந்துவிடும். காங்கிரஸ் வந்து எந்த காலத்திலையும் இனி நாற்பது தொகுதிகளுக்கு மேலே கூட அவர்கள் ஜெயிக்க முடியாது.
சார்?
Thanks sir.
இவர்
நானூறு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பெரிய வெற்றியோடு ஆட்சி அமைப்பார்கள்.
சார்
Thanks sir. Thank you.
நன்றி.
Subramaniya Swamy அவர்கள் வந்து சார் கடைசி கொஸ்டின் சார்.
மாலை மாலை.